தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி SathyaPrathaSahoo தெரிவித்துள்ளார். மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்குப்பதிவிற்கு செல்ல இலவசமாக வாகன வசதி செய்து தரப்படும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது மக்களவைத் தொகுதிகளுக்கு நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனையொட்டி சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த SathyaPrathaSahoo தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன என்றார். மேலும் எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு விவிபேட் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் SathyaPrathaSahoo தெரிவித்தார். நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்காளர்கள் வாக்களிக்கலாம் என்றும் அவர் கூறினார்.
EPIC distribution, election photo identity card distribution நேற்று வந்த ஃபிகர் வரைக்கும் நம்ம மாநில பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி செவன் த்ரீ வரைக்கும் யார் யார் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க எலிஜிபிள் வாக்காளர் இருந்தால் அத்தனை பேர் நாங்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துருக்கிறோம். ஸோ அத்தனை பேருக்கு நாங்கள் எபிக் கார்டு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறோம். ஸ்பீட் போஸ்ட் மூலமாக அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம்.
தொடர்ந்து பேசிய அவர் தமிழ்நாட்டில் எண்பத்தைந்து வயதிற்கு மேல் ஆறு லட்சத்து பதினான்காயிரம் வாக்காளர்கள் இருப்பதாக கூறினார். மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்குப்பதிவிற்கு செல்ல இலவச வாகன வசதி தேவையெனில் பிரத்யேக எண்களை தொடர்பு கொள்ள SathyaPrathaSahoo அறிவுறுத்தியுள்ளார்.
ஏதாவது நம்ம பிடபிள்யூடி சிட்டி சீனியர் சிட்டிசன் டிஓஸ் கிட்டே ரிக்வெஸ்ட் கொடுக்குறானாக்க ஒன் நைன் ஃபைவ் ஜீரோல கால் பண்ணிட்டு அவங்க ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க, எனக்கு ஒரு வண்டி வேணும்னாக்க அந்த டிஇஓ அந்தந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிலே முன்னாடி கவர்மெண்ட் வெஹிக்கிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டியும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
வாக்குப்பதிவின் போது மாநிலம் முழுவதும் சுமார் ஒரு லட்சம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருப்பார்கள் என்று SathyaPrathaSahoo தெரிவித்தார். வாக்குப்பதிவின் போது முறைகேடு ஏற்பட்டால் சி விஜில் செயலி மூலம் புகார் அளிக்கலாம் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி கூறினார். இந்நிலையில் சென்னையில் உள்ள மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் பணியாற்றவுள்ள தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று நுண் பார்வையாளர்களுக்கு குலுக்கல் முறையில் பணி ஆணை வழங்கப்பட்டது. சென்னையில் உள்ள மூன்றாயிரத்து எழுநூற்று இருபத்து ஆறு வாக்குச்சாவடிகளில் பணியாற்ற பத்தொன்பதாயிரத்து நானூற்று பத்தொன்பது பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஐந்து வாக்குச்சாவடிகள் உள்ள மையத்திற்கு ஒரு காவலரும், ஐந்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகள் உள்ள மையத்திற்கு இரண்டு காவலர்களும் என ஒட்டுமொத்தமாக ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்து ஏழு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இந்நிலையில் சென்னையில் அறுநூற்று பதினோரு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்றும், இருபத்து மூன்று சவாலானவை என்றும், நூற்று முப்பத்து ஐந்தில் கூடுதல் பாதுகாப்பு தேவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது.